அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்றோடு இருபது ஜுசூகளை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நசீபை தந்திருக்கின்றான். அதனுடைய நிறைவான நற்கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. மீதமிருக்கும் நாட்களிலேயும் நிறைவாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான ஆஃபியத்தையும் உடல் ஆற்றலையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே நிறைய நபிமாருடைய வரலாறை பற்றி அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். மறுமையுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். மறுமையில் என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றி நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த வசனங்களுக்கு மத்தியிலே ஒரு வசனம், ஒரு விலங்கை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். உலகத்திலே கேள்விப்படாத ஒரு விலங்கு. அந்த விலங்கை அல்லாஹ் சொல்லும் போது வைதா வக்கவல் கவுரு அலைஹிம், உலகத்திலே அல்லாஹினுடைய அந்த இறுதி நாள் வந்துவிட்டால், கியாமத்து நாள் வந்துவிட்டால் அந்த நேரத்தில் அந்த வாகனம் வெளிப்படும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த வாகனம் இப்போ எங்கே இருக்குது தெரியாது. யாராவது தேடி போனாலும் அதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. யாராவது பின்னாடி விரட்டிகிட்டே போகிறாங்க, அந்த வாகனத்தை பிடிக்க முடியுமா? அது பிடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாகனம். அந்த வாகனம் இன்னும் வரலை. கியாமத்து வரும்போது வரும் என்பதை மார்க்க மேதைகள் சொல்லித் தருகின்றார்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்லுவாங்க, கியாமத்து வந்தால் மட்டுமல்ல, ஒரு மனிதன் அதிகமான பாவங்களை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த நேரத்தில் அந்த வாகனங்கள் அவனுக்கு முன்பாக வரும் என்பதை சொல்லித் தருகின்றார்கள். அந்த வாகனம் எப்படி இருக்கும் அப்படின்னு மார்க்கத்தினுடைய திருமறை விளக்க ஞானிகள் சொல்வார்கள். அறுபது முழம் நீளம் இருக்கும் அந்த வாகனம். அந்த விலங்கு அறுபது முழம் நீளம் உள்ளதாக அந்த விலங்கு அமையப்பட்டிருக்கும். அந்த விலங்கினுடைய வாய் நான்கு வாய்கள் இருக்கும் அதற்கு. அதனுடைய முடியெல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப சின்னதா, பார்க்கறதுக்கு மென்மையாக, பட்டை போன்று மென்மையாக இருக்கும். காத்துல எப்படி நம்ம சாதாரணமான முடி அசைஞ்சிட்டு இருக்குதோ அதை போல அந்த முடி எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பெற்ற ஒரு விலங்கு. அந்த விலங்குக்கு அல்லாஹ் இரண்டு ரெக்கைகளை அல்லாஹ் வைத்திருப்பான். எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த விலங்குக்கு பெயர் என்ன தெரியுமா? ஜஸ்ஸாசா, உணர்த்தக்கூடியது, பிறருக்கு அறிவித்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு அந்த விலங்குக்கு பேர். ஏன் இந்த பேரை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானிகள் சொல்லித் தருவார்கள். இந்த விலங்கு எந்த மனுஷன் நல்ல மனுஷன், யார் கெட்ட மனுஷன்றத தஜ்ஜாலுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான விலங்காக இந்த விலங்கு அமைந்திருக்கும். இந்த விலங்கினுடைய கையிலே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசா இருக்கும், இன்னொரு கையிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மோதிரம் இருக்கும். இந்த விலங்கு என்ன செய்யும்னா அப்படியே வந்துகிட்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த விலங்கு ஏறக்கூடிய இடங்கள் என்ன தெரியுமா? ஹரம் ஷரீஃப், மக்காவினுடைய காபா, அங்கே ஏறும் முதலாவதாக. இரண்டாவது இடம் எங்கன்னா ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கு மேலே ஏறும். மூணாவது சஃபா என்று சொல்லக்கூடிய மலை. இந்த மூணு மலைக்கு மூன்று இடங்கள்ல தான் இந்த விலங்கு ஏறி செல்லும். அப்படி ஏறி செல்லக்கூடிய இந்த விலங்கு என்ன செய்யும்னா அப்படியே பார்த்துக்கிட்டே ஒவ்வொரு மனுஷனையா பார்த்துக்கிட்டே வரும். பார்த்துக்கிட்டே வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசாவை வச்சு நம்முடைய நெத்தியில சஜிதா செய்யக்கூடிய இடத்துல ஒரே ஒரு புள்ளியை வைக்கும். அந்த புள்ளியை வச்ச உடனே அந்த மனிதன் மூமினான மனிதனாக இருந்தான், முஸ்லிமான மனிதனாக இருந்தான்னா அந்த மனுஷனுடைய நெத்தியில சஜிதா செய்யக்கூடிய இடத்துல ஒரு புள்ளி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அசாவை வைத்து வைக்கும். வச்ச உடனே அந்த மனிதனுடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக அல்லாஹ் திருமறையில் சொல்வான், யோம தபியல்ல உஜ்ஜு உஜூவன் வ தஸ்பத்து உஜூ. மறுமையிலே சிலருடைய முகங்கள் அப்படியே இலங்கிக் கொண்டிருக்கும், பிரகாசமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்வான் அல்லவா? அதே போன்று யாருடைய நெத்தியில மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசாவை வச்சு புள்ளி வச்சிச்சோ அந்த மனிதனுடைய முகம் அவ்வளவு பிரகாசமாக தோற்றமளிக்கும். அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும்னா அதே அசாவை வச்சு ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில இவன் மூமின் என்பதாக எழுதிட்டு அந்த பிராணி போயிடும், அந்த விலங்கு போயிடும். இதை வச்சுதான் தஜ்ஜால் தெரிஞ்சுக்கிறவான், இவன் மூமினான மனிதன், இவன்கிட்ட போய் நம்ம இந்த சேட்டை செஞ்சோம்னா நம்ம சேட்டை பலிக்காதுன்னு தஜ்ஜால் தெரிஞ்சுக்கிறவான். தஜ்ஜாலுக்கு அறிவிக்கக்கூடிய விலங்கவா விலங்காக இருப்பதன் காரணத்தினால் ஜஸ்ஸாசா உணர்த்தக்கூடியது என்பதாக அந்த விலங்குக்கு பெயர். காபிரான மனிதனாக இருந்தால் சுலைமான் இஸ்லாமுடைய அந்த மோதிரத்தை வச்சு அந்த மனிதனுடைய நெத்தி பகுதியிலே ஒரு பொட்டு வைக்கும், ஒரு புள்ளி வைக்கும். அந்த புள்ளி வைத்த மாத்திரத்திலே அவனுடைய முகம் அப்படியே கருகம் என்பதாக, மிகவும் கருமையானதாக அந்த முகம் கருத்து போய்விடும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதுக்கு பின்னாடி நினைச்சீங்கன்னா அதே மோதிரத்தை வச்சு அந்த மனிதனுடைய ரெண்டு புருவத்துக்கு மத்தியிலே இவன் காபிர், இவன் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன் என்பதாக அந்த பிராணி அந்த மோதிரத்தை வைத்து எழுதும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகின்றார்கள். உலகத்தை பிரியும் நேரத்திலே கியாமத்து வரை வாழக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தந்திருந்தாலும் கூட உலகத்தை பிரியும் நேரத்திலே மூமின் என்ற பட்டத்தோடு உலகத்தை பிரியக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. காஃபிர் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.